முதல் கேள்வியே கொஞ்சம் தாறுமாறா இருக்கு. அதாவது அமைச்சர் KKSSR Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு இருவர் மீதான வழக்கையும் மீண்டும் விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது என்று கோவிந்தராஜன் திருக்கோயிலூர்ல இருந்து கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, இவர்களின் அமைச்சர் பதவி பிடுங்கப்படுமா, இல்ல அமைச்சர் செந்தில் பாலாஜி மாதிரி அமைச்சர் பதவியோடைய நீடித்து வழக்கை சந்திப்பார்களா அப்படின்னு கேட்கிறாங்க.
முதல்ல நீங்கள் கேள்வி கேட்கும்போதே நான் சொல்ல வேண்டிய பதிலை நீங்கள் சொல்லிட்டீங்க ராகவ்.
அப்படிதான் கேட்டிருக்காரு.
இல்லைங்க, இல்லை நீங்கள் ஒரு கமெண்ட்டோட ஆரம்பிச்சிங்க, தாறுமாறாக இருக்குன்னு. இப்போ இந்த வழக்கோட பிரச்சனையே, இந்த வழக்குடைய விவரங்கள், தீர்ப்பின் விவரங்கள் கீழமை நீதிமன்றத்தில் தாறுமாறாக இருக்குங்கிறது தான் பிரச்சனை. சரிங்களா?
ஓகே.
அதாவது இதோடைய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து காப்பிரைட் பிரச்சனை.
காப்பிரைட்டா?
காப்பிரைட், ஆமாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு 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 திரைப்பட இயக்குனர் இருக்கார். அவர் வந்து பல படங்கள் இயக்குகிறார். ஒரு ஒரு அவருக்குன்னு ஒரு சீசனில் ஒரு 10 வருஷம் நார்மலாக ஒரு 10 வருஷத்துக்கு பாப்புலராக இருப்பாங்கன்னு வச்சுங்க.
ம் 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 ம்
வரிசையாக படம் எடுப்பார். அதில் ஒரு படத்துக்கும் ஒரு படத்துக்கும் சில ஒற்றுமைகள் இருக்கும், இல்லாமல் இருக்காது.
ம் ம்
பட் ஏதாவது அவர் வந்து கஷ்டப்பட்டு வேற்றுமை காமிப்பார். இல்லைன்னா அதே மாதிரி இருக்குது, அதே மறுபடியும் பார்க்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் ஒத்துக்க மாட்டான்.
ம் ஆமா.
இப்படி ஒரு வித்தியாசங்களை கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ கதையிலையோ இல்லை திரைக்கதையிலையோ இல்லை அந்த கிளைமேக்ஸ்லேயோ வைப்பாங்க.
ம்.
இந்த இப்போ தங்கம் தென்னரசு, அவர் KKSSR, அதுக்கு முன்னால் பொன்முடி, இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே காப்பி ரைட்டு ப்ராப்ளம். இயக்குனர் ஒருவருங்கிறது வந்து அந்த தீர்ப்பை படிக்கும்போது தெரியுது.
சரி.
எங்கே அங்கே புள்ளினா அங்கே புள்ளி, இங்கே கம்மானா இங்கே கம்மா, அந்த வாசகத்தில் ஆரம்பிக்குது, இந்த வாசகத்தில் முடியுது.
ம்.
இப்படி வந்து ஸ்டீரியோ டைப்டாக வந்து இந்த நம்ம தேசிய கீதம் படித்தா நீங்களும் அதே தான் படிப்பீங்க, பாடுவீங்க, நானும் அதே தான் பாடுவேன், மாற்றி பாட முடியாது.
ஆமா. ம் ம்
அதை மாதிரி ஸ்டீரியோ டைப்டாக வந்து தீர்ப்புகள் இருந்ததுனால தான் அதை சுவோ மோட்டோ எடுத்தார் நீதிபதி அவர்கள், மாண்புமிகு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள்.
ம்.
இப்பொழுது இனி அதை வந்து அதற்கான சில நோட்டீஸு, அந்த வழக்கமான ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு இப்போ வந்து அதை கீழமை கோர்ட்டு விடுதலை செய்ததை ரத்து செய்து அவர்களை கோர்ட்டில் ஆஜராகணும்னு சொல்லிட்டார்.
ம். சரி.
நீங்கள் உடனே வந்து என்ன ஏதோ அவங்க வந்து அரசியல் வந்து ஒரு அந்த கண்ணியம், கௌரவம், அப்புறம் வந்து அந்த ஒரு தூய்மை, நேர்மை, இப்படிலாம் தப்பாக கணக்கு போட்டு அவங்க ஏதோ ராஜினாமா பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் எங்களுடைய திராவிடம் என்ன ஆகுது?
தூய்மை. ம். அதானே சார் சட்டம்.
ஏன் எது சட்டமா?
சட்டம் அதானே.
சட்டம் வேற, திராவிடம் வேறங்க.
ஓஹோ.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து ரொம்ப நாள் வந்து இலாகா இல்லாத அமைச்சராக அங்கே இருந்தார்.
ம் ம்
இது வந்து இப்போதான் இல்லை, முரசொலி மாறன் அவர்கள் வந்து அந்த காலத்தில் மத்திய அமைச்சராக இருக்கும்போது வாஜ்பாய் அமைச்சரவையில் வந்து ஒரு வருஷத்துக்கு மேலே கிட்டத்தட்ட கோமா மாதிரி ஸ்டேஜில் இருந்தார்.
ம் ம்
அப்போ வந்து ஒரு வருஷமாக வந்து திமுக அழுத்தம் கொடுத்து வாஜ்பாய் அரசு வந்து அவரை வந்து இலாகா இல்லாத அமைச்சராக வச்சிருந்தது. இந்த தப்பை பாஜக செஞ்சிருக்கு.
ம்
திமுக தூண்டலாக இருந்தால் கூட பாஜக இந்த தப்பை செஞ்சிருக்கு. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு வருஷமும் அவருக்கு வந்து மாதத்தில் வந்து பல லட்சங்கள், மொத்தமாக பார்த்தீங்கன்னா பல கோடிகள் செலவு பண்ணி அவருடைய உடல்நலம், அதுக்கப்புறம் அவர் அதை மீறி இறந்து விட்டார். உடல்நலம் அவ்வளவு செலவும் மத்திய அரசு செலவு,
ம் அரசாங்க செலவு, மக்கள் வரி பணம். ம்
ஒரு கோமா மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கிறவர் இனிமேல் எந்திரிச்சு வருவாரா வரமாட்டாரான்னு சந்தேகம் இருக்கும்போது அந்த இலாக்கா அமைச்சரை வேற ஒருத்தர் கொடுத்துருக்கலாம்.
ம்
வாஜ்பாய் அவர்கள் மீதும் நான் வந்து அந்த அந்த ஒரு தவறு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டுகிறேன்.
ம்
அவர் ஏன் பண்ணியிருப்பார்னா, அரசியல் அழுத்தம், அன்னைக்கு அந்த கூட்டணி இல்லைன்னா ஆட்சி தாங்காதுன்ற இதில் பண்ணியிருக்காரு.
ம்
எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து இவ திராவிட மாடல்.
எதிரா?
இது வந்து அந்த வகையில் வந்து செந்தில் பாலாஜியும் ஒன்று தான். பொன்முடி உச்சநீதிமன்றத்தில் போய் தற்கால ஒரு இடைக்கால தடை தான் வாங்கியிருக்காரு.
ஆமா.
ஆனால் இடைக்கால தடை வாங்கிட்டு வந்து அவர் பண்ணுற பில்டப் எல்லாம் பாருங்க, என்னமோ அவர் வந்து அப்படியே ஹரிச்சந்திரனுக்கு பக்கத்து வீட்டுக்கார மாதிரி வந்து ஒரு பெரிய பில்டப் கொடுக்குறாரு. இது நிரந்தர தீர்ப்பு இன்னும் வரவில்லை.
ம் ம்
அந்த தீர்ப்பில் இவர் நிரபராதி என்று வந்தால் அது வேற விஷயம்.
சரி.
அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் என்னமோ நீங்கள் வந்து உடனே ரோஷம் வந்து கண்ணியத்துக்காக அரசியல் அந்த கண்ணியம் கருதி அப்படிலாம் வந்து ராஜினாமா பண்ணிடுவாங்கன்னோ இல்லை அவங்கள வந்து நீக்கிடுவாங்கன்னோ நினைக்காதீங்க. வழக்கம் போல் அவர்கள் செயல்படுவார்கள். இந்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் கொண்டு போய் இருக்கவே இருக்கார் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வின்னு இதுக்குன்னு சில பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு வாதாடுவாங்க.
ம் ம்
இதுதான் நடக்க போகுது.
உங்களை போன்றவர்கள் அழுத்தம் கொடுத்து கொடுத்து செந்தில் பாலாஜி அவர்களோட அமைச்சர் பதவியை பறிச்சுட்டாங்க. பிறகு
நாங்கள் எவ்வளோதான் வந்து அழுத்தம் கொடுக்குறது? ஆமாம், அதுக்கு மேலே அழுத்தம் கொடுத்தா அதுக்கப்புறம் எங்களுக்கு வெள்ளிக்கிழமை ராத்திரியோ சனிக்கிழமை விடிகாத்தாலேயோ வந்து எங்களுக்கு அழுத்தம் வந்துருமே.
அழுத்தம்.
அதனால் வந்து எது செய்ய முடியுமோ அதான் செய்ய முடியும்.
சரி சரி. அடுத்ததாக ராமச்சந்திரன் காரைக்கால்ல இருந்து அஸ்வத்தாமன் என்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கில் அவருக்கு தொடர்பு உள்ளதாக கைது செய்யப்பட்டிருக்கிறாரே. அனுமான் வால் போல இது நீண்டு கொண்டே செல்கிறது, எங்க தான் போய் முடியும்?
மறுபடியும் கேள்வியிலேயே பதில் இருக்கு. சரிங்களா? அதாவது இந்த அஸ்வத்தாமன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து congress, தமிழ்நாடு congress தலைவர் செல்வ பெருந்தகையுடைய உதவியாளர் அப்படின்னு சொல்லப்படுபவர், வழக்கறிஞர் கூட.
ம்
bjpயில் ஒரு அஸ்வத்தாமன் வழக்கறிஞர் இருக்கார், அவர் இல்லை, இவர் வேற.
ஆமா இருக்காரு. திருவண்ணாமலை வேட்பாளராக வேற இருந்தாரு.
இல்லை, இந்த கன்ஃபியூஷன் வரக்கூடாதுன்றதுக்காக நம்ம சொல்லிடுறோம்.
சரி சரி சரி.
அவர் வேற, இவர் வேற. இவர் வந்து செல்வ பெருந்தகையுடைய உதவியாளர்னு சொல்லப்படுபவர். சிறை, இவருடைய தந்தை நாகேந்திரன் என்பவர் சிறையில் இருக்கிறார், ரொம்ப வருஷமாக சிறையில் இருக்கார். அவர் வந்து ஒரு இந்த ஹிஸ்டரி ஷீட்டர் என்று சொல்வார்கள், பல குற்ற பதிவேடுகள் கொண்டவர்.
ம்
அவருக்கும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சம்பந்தம் இருப்பதாக பல பத்திரிகைகளில் பல ஊடகங்களில் தகவல் வந்தது. அவர் தான் உள்ளே இருந்தே ஸ்கெட்ச் போட்டார் வந்தாருன்னு சொன்னாங்க. அவரோட பையன் செல்வ பெருந்தகைகிட்ட கூடவே இருக்காரு இப்படிங்கிற விஷயத்த நம்ம ஏற்கனவே ஒரு 2 தடவை திருசக்தி கேள்வி பதிலில் பேசியிருந்தோம்.
பேசு. ம்
அப்போ வந்து இந்த கொலையில் வந்து எந்த பெருந்தகையெல்லாம் வந்து ஈடுபட்டிருக்காங்களோ நம்ம பொதுவாக சொன்னோம்.
ம் ம்
பெருந்தகைனா பெரிய மனிதர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு. இப்போ அஸ்வத்தாமன் வந்து செல்வ பெருந்தகை நடுவில் நடுவில் திடீர்னு வந்து ஏதோ இந்த ஜுரம் வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். திடீர்னு வந்து congress தனியாக ஆட்சி அமைக்கும்னாரு, எங்களுக்கு வலிமை இருக்குன்னாரு, மற்றவங்க முதுகில் சவாரி எப்படி போகிறதுன்னாரு, எவ்வளோ நாள் போகிறதுனாரு, அப்புறம் திடீர்னு 25 வருஷம் கூட்டணினாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு வாரம் பொறுத்து குறைகளை சுட்டி காட்டுவதில் தவறில்லை என்று பேசினார். இப்படிலாம் மாறி மாறி பேசின ஒரு கொஞ்சம் ஜுரவேகத்தில் பேசின மாதிரி கொஞ்சம் இந்த ஜுரவேகத்தில் பேசும்போது நம்ம என்ன பேசுகிறோன்றது தெரியாது.
ம் ம்
இப்போ ஒன்று பேசுவோம், அப்புறம் ஒன்று பேசுவோம், அப்புறம் மாறிடும். அந்த மாதிரி ஒரு அவருக்கு எதனால் அந்த ஜுரம் அழுத்தம் இருந்தது, அந்த நெருக்கடி இருந்ததுன்னு நமக்கு தெரியல.
ம் ம். சரி.
போக போக தெரிய வரலாம், அது வேற விஷயம்.
ம்
ஆனால் நீங்கள் கேட்டீங்க, இது அனுமார் வால் போல நீண்டு கொண்டு போகிறதே அப்படின்னு அந்த வாசகர் நேயர் கேட்டிருக்காரு, எங்கே போய் முடியும்னு.
ம்
இந்த மர்ம முடிச்சுகள் கடைசி வரைக்கும் அவிழாது என்பது என்னுடைய கணிப்பு, கருத்து.
ம் ம்.
இதுக்கு வந்து அதாவது சினிமான்னா உங்களுக்கு ஒரு கிளைமேக்ஸ் வைக்கணும்.
ஆமா.
ஒன்று அது இயல்பான கிளைமேக்ஸாக இருக்கணும், இல்லை செயற்கையாக ஒரு கிளைமேக்ஸ் வச்சு முடிச்சிடணும்.
ம் ம் ம்
எதிர்பார்ப்புகளையோ வந்து அந்த யூகங்களையோ வந்து அதிகப்படுத்தக்கூடாது.
ம்
அது மாதிரி வரும்போது இது ஒரு செயற்கை கிளைமேக்ஸ் இந்த அஸ்வத்தாமன் கைது என்பது என்னுடைய கருத்து. இப்போ அஸ்வத்தாமனுடைய தந்தை நாகேந்திரன் இவர்கள் தான் வந்து இந்த திட்டத்தை வந்து சதி திட்டத்தை வந்து செஞ்சிருக்காங்க. என்னன்னா என்னைக்கோ ஒரு நாள் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து நாகேந்திரனை பார்த்து இப்படி கொன்னுடுவேன்னு கை காமிச்சாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பொடி பொடியாக விஷயங்களை ஏதாவது ஒன்று சொல்லி அவர், ஏன்னா இவங்களுக்குள்ள வந்து பகை இருந்திருப்பதற்கான சாத்தியங்கள் நிறையவே இருந்திருக்கும், சம்பவங்கள் இருந்திருக்கும், அவங்க ஆட்களுக்கு இவங்க ஆட்களுக்கும் தகராறு இருந்திருக்கும், எதையாவது ஒரு காரணம் சொல்லி இப்போ அஸ்வத்தாமன் நாகேந்திரன் இவர்கள் தொடர்புடன் இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சுபமாக இனிதே முடித்து வைக்கப்படும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
ஏன்னா எதுக்காகனா இதை தாண்டி எங்கேயும் போயிடக்கூடாது.
அப்படி. ஓஹோ.
அஸ்வத்தாமனை தாண்டி அரசியல் பெரிய தலைகளை தொட்டுவிடக்கூடாது, இப்படியே போயிட்டு இருந்தா அது வந்து அங்கே போயிடும் அப்புறம் அப்படின்றதுக்காக.
ஆ.
ஸோ அனுமார்வால் எங்கோ ஒரு இடத்தில் வந்து சுருட்டி வைக்கப்படுகிறது. இது அநேகமாக இந்த இடத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் தெரிகின்றன.
அப்படின்னா இதுக்கு மேல யாரையும் கைது செய்ய மாட்டாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
இல்லை, அப்படியே கைது பண்ணாலும் அந்த பொடிசுகளை தான் இருக்கும்.
ஓ.
அதாவது பெரிய தலைகளுக்கு பக்கம் போகாமல் இருக்கிறதுக்காக தான் இது. அதனால் இது அதாவது நீங்கள் அந்த பக்கம் பெரிய அந்த பள்ளத்தில் போய் விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி இப்போ இந்த வழியில் டைவர்ஷன், டேக் டைவர்ஷன் அப்படின்னு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டைவர்ஷன், அவ்வளோ.
டைவர்ஷன் பண்ணி டைவர்ஷன். ரைட். அடுத்து ராஜசேகரன் விருகம்பாக்கத்திலிருந்து, பூமியின் துணைக்கோளான நிலா பூமியை விட்டு மெதுவாக விலகிச் செல்வதாக ஆய்வுகள் வெளியாகி உள்ளன என்று கேட்கிறார்.
பூமியிலிருந்து நிலவு விலகி செல்கிறது கூட எங்கேயோ படித்தேன்.
விலகிச் செல்கிறது.
இதுக்கு காரணம் கவிஞர் வைரமுத்து தான். நான் வந்து அவர் மீது குற்றம் சாட்டுகிறேன்.
ஏங்கய்யா இது
அவர் தானேங்க சும்மா இல்லாமல் அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் பண்ணாரா இல்லையா?
பண்ணாரு.
பண்ணாரா இல்லையா?
ஆமா.
இப்போது நீங்கள் இப்போ அதே கண்ணதாசனை பாருங்கள். நிலவே என்னிடம் நெருங்காதே நீ நெருங்கும் இடத்தில் நான் இல்லை அப்படின்னு நிலவுக்கு மரியாதை கொடுத்து தூரத்துல இருந்து அப்படியே அழகை எப்பவுமே நம்ம என்ன செய்யணும், தூரம் இருந்து ரசிக்கணும். கையிலெல்லாம் பிடிக்கக்கூடாது. நான் சொல்றது நிலவை இல்லையா, நிலவை. ஸோ கையில் பிடிச்சா ஆபத்து தான் எப்பவுமே. அதனால் வைரமுத்து வந்து நிலவே அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேனோன்னா நிலவு விசாரிச்சிருக்கு. யார் இவர்? இவர் தான் வைரமுத்து, அந்த கவிஞர், கவி பேரரசு அவரா அப்படின்னு அவர் எல்லா விவரங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு நிலவு. இப்போ வந்து எதுக்கு வம்பு, நம்மளை கையில் பிடிச்சிட போகிறாங்க, நமக்கு தொல்லை வரப்போகுதுன்னு சொல்லி அது என்ன பண்ணிடுச்சு, அதுவும் வந்து மீ டூ அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுச்சு. நானும் விலகுகிறேன், நான் சொல்றதை வேற எது, நீங்கள் ஏதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஓ, இல்ல இல்ல இல்ல,
நான் மீ டூன்னு சொன்னதை நீங்கள் வேற ஏதோட கனெக்ட் பண்ணாதீங்க.
வேற எங்கேயும் தொடர்பு படுத்தல.
ஏன்னா அது வந்து நான் அதாவது நானும் விலகி போகிறேன் அப்படின்னு விலகி போயிடுச்சு.
எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, ஒருவேளை அவர் கைப்பட்டதனால் வெட்கத்துல விலகி போயிருக்கும், வெட்கப்பட்டு பல.
அது நிலவா வந்து முன் வந்து உண்மையை சொன்னா தான் நமக்கு தெரியும்.
சரி,
நம்ம சில விஷயங்கள்ல அதுக்கு மேலே நம்ம தாண்டி போவது வந்து நாகரிகம் இல்லை. விட்டுருங்க, அடுத்தது போவோம்.
அடுத்தது.